நண்பர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் இன்று நடைபெற்ற, அதாவது எட்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நடைபெற்ற ஊரக திறனாய்வு தேர்வுக்கான மென்டல் எபிலிட்டி டெஸ்ட்டுக்குரிய இருபத்தைந்து வினாக்களுக்குரிய விடைகளை இக்காணொலியில் மிகச் சுருக்கமாக காணலாம். முதல் கேள்வி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஐந்து ஒன்பது பதினாறு முப்பத்தொன்று அறுபது. இதில் அடுத்தடுத்த நம்பரை பார்த்தீங்கன்னா அஞ்சோட நாலை பெருக்கி நாலை கழிச்சிருக்காங்க, பதினாறோட நாலை பெருக்கி நாலை கழிச்சிருக்காங்க. அதே போல் ஒம்போதோட நாலை பெருக்கி அஞ்சை கழிச்சிருக்காங்க. அதே போல் முப்பத்தொன்னோட நம்ம நாலை பெருக்கி அஞ்சு கழிக்கணும். அப்போ ஆன்சர் ஃபஸ்ட் ஆன்சர் நூற்றி பத்தொம்போது. முப்பத்தி ஒன்றோட நாலை பெருக்குனா நூற்றி இருபத்தி நாலு, ஐந்தை கழித்தா நூற்றி பத்தொம்போது. அடுத்து ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ஒன் ரெண்டு, நாலு ஸ்கொயர் ப்ளஸ் ஒன் பதினேழு, ஒம்பது ஸ்கொயர் ப்ளஸ் ஒன் எண்பத்தி ரெண்டு, பதினாறு ஸ்கொயர் ப்ளஸ் ஒன் இரநூத்தம்பத்தேழு. ஒன்றோட மூணு கூட்டினா நாலு, நாலோட அஞ்சை கூட்டினா ஒம்பது, ஒம்போதோட ஏழை கூட்டினா பதினாறு, பதினாறோட அடுத்து ஒற்றைப்படை எண் ஒம்பது கூட்டினா இருபத்தஞ்சு. அப்போ இருபத்தஞ்சை நம்ம ஸ்கொயர் பண்ணணும், அறநூற்றி இருபத்தஞ்சு. ஒன்று கூட்டினா அறநூற்றி இருபத்தாறு. So third answer. Next six twenty six. ஆறு ரெண்டும் கூட்டினா எட்டு, எட்டு அஞ்சு நாற்பது, ஒம்போதையும் நாலையும் கூட்டினா பதிமூணு, பதிமூணு அஞ்சு அறுபத்தஞ்சு. ஸோ ஏழையும் ஒம்பது அங்கே இருந்தால் கூட்டினா பதினாறு, பதினாறு அஞ்சு எண்பது. ஸோ அந்த கேப்பில் ஆன்சர் ஒன்பது. நெக்ஸ்ட்டு அந்த மூணு லெட்டரையும் நல்லா நோட் பண்ணுங்கள். அதில் ஃபஸ்ட் லெட்டரை மட்டும் பார்த்தோம்னா இ, எஃப் இல்லை ஜி வந்திருக்கு, அடுத்து ஹெச் இல்லை ஐ வந்திருக்கு, ஜே இல்லை கே வந்திருக்கு. ஸோ அடுத்து எல் இல்லை எம் வரணும். ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டு ஆன்சர், ஒன்று அல்லது ரெண்டு தான் நமக்கு ஆன்சர். சார் தேர்ட் லெட்டரில் என்ன கொடுத்துருவாங்க பாருங்கள். எல், எம் இல்லை என், அடுத்து ஓ இல்லை பி, அடுத்து கியூ இல்லை ஆர். ஸோ நமக்கு அடுத்து என்ன வரணும்? எஸ் இல்லாமல் டி வரணும். ஸோ ஃபஸ்ட்டு எம் வரணும், கடைசி டி வரணும். ஆனால் ஃபஸ்ட் ஆன்சர்லேயும் அப்படி இருக்குது, செகண்ட் ஆன்சர்லேயும் அப்படி இருக்குது. ஸோ நடுவில் இருக்கிற லெட்டர் என்னன்னு பார்க்கலாம். எக்ஸு நடுவில் டபிள்யூவை காணும், அடுத்து வி வந்திருக்கு, அடுத்து யூவை காணும், டி வந்திருக்கு, அடுத்து எஸ்ஸை காணும், ஆர் வந்திருக்கு. அடுத்து நமக்கு என்ன வரணும்? கியூ இல்லாமல் பி வரணும். ஸோ செகண்ட் ஆன்சர் தான் கரெக்டு, எம்பிடி. நெக்ஸ்ட்டு வேறுபட்ட ஒன்றை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. இதில் பாருங்களேன், ஒம்போதோட ரெண்டை கூட்டியிருக்காங்க, அடுத்து மூணை கூட்டியிருக்காங்க, அடுத்து அஞ்சை கூட்டியிருக்காங்க, அடுத்து ஏழை கூட்டியிருக்காங்க. ரெண்டு மூணு அஞ்சு ஏழுலாம் பகா எண். ஸோ ஒம்போதுக்கு அடுத்த பகா எண் பதினொன்று. ஸோ இருபத்தாறோட பதினொன்றை கூட்டினா முப்பத்தி ஏழு வரணும். ஆனால் இங்கே முப்பத்தி ஆறு கொடுத்துருக்காங்க. ஸோ பொருந்தாதது முப்பத்தி ஆறு தான். அடுத்த பகா எண் பதிமூணு, முப்பத்தி ஏழு அந்த இடத்த இருந்திருந்தால் பதிமூணு கூட்டினா ஐம்பது, அடுத்தது சரியாக இருக்குது. அப்போ வேறுபட்டு இருக்கிறது அங்கே முப்பத்தி ஆறு தான். நெக்ஸ்ட்டு நல்லா அப்சர்வ் பண்ணுங்கள். X W U R N J C. இதில் தவறாக இருக்கிறது ஜே. ஏன்னா ஜே வர வேண்டிய இடத்துல ஐ வந்திருக்கணும். ரிவர்ஸில் அப்படியே அஞ்சு லெட்டர் குறைச்சி, நாலு லெட்டர் குறைச்சி, மூணு லெட்டர் குறைச்சி, ரெண்டு லெட்டர் குறைச்சி, ஒரு லெட்டர் குறைச்சின்னு அப்படியே ரிவர்ஸில் வந்திருக்காங்க. ஸோ அந்த இடத்த தவறாக இருக்கிறது, வேறுபட்டு இருக்கிறது ஜே தான்.
நெக்ஸ்ட்டு ரொம்ப ஈஸியான கணக்கு. கடிகாரத்தில் இப்போதைக்கு நேரம் ரெண்டு ஐந்து மாலை எனில் இருபது மணி ஐம்பத்தஞ்சு நிமிடங்கள் கழித்து, அப்படியே கூட்டிங்க, ரெண்டு அஞ்சோட இருபது ஐம்பத்தஞ்சை கூட்டினா எக்ஸாக்டாக உங்களுக்கு இருபத்தி மூணு அப்படின்னு கிடைக்கும். இருபத்தி மூணுங்கும்போது சிறிய முழு எதில் இருக்கும்? பதினொன்றில் இருக்கும். ஆன்சர் பதினொன்று. நெக்ஸ்ட்டு மொதல் ரெண்டு எண்களுக்கு இடையே உள்ள தொடர்பை நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு அடுத்த எண் என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். இதில் சி இன்னு இருக்குது, இடையில டி இல்லை. அப்போது ஜி ஹெச் இல்லாமல் என்ன இருக்கணும்? ஐ இருக்கணும். ஸோ ஃபஸ்ட் ஆன்சராக இருக்கலாம், செகண்ட் ஆன்சராக இருக்கலாம். அடுத்து ஃபஸ்ட்டு செட்டில் ஆர் இருக்குது, இந்தாண்ட பார்த்தீங்கன்னா கியூ இருக்குது, ஆர் கியூ. அப்போ ரிவர்ஸில் அப்படியே அப்போ என்ன வரும்? L K. அப்போ first letter I, last letter K. அப்போ ஃபஸ்ட் ஆன்சரும் இருக்கலாம், செகண்ட் ஆன்சர் இருக்கலாம். அப்போ நடுவில் வர வேண்டிய நம்பர் என்ன நம்பருங்கிறத நம்ம செக் பண்ணுவோம். சி மூணாவது எழுத்து, ஆர் பதினெட்டாவது எழுத்து, ரெண்டையும் பெருக்குன்னா ஐம்பத்தி நாலு, நடுவில் போட்டிருக்காங்க. இ அஞ்சாவது எழுத்து, கியூ பதினேழாவது எழுத்து, ரெண்டையும் பெருக்குன்னா எண்பத்தஞ்சு, நடுவில் போட்டிருக்காங்க. அதே போல் ஐ எத்தனாவது எழுத்து, கே எத்தனாவது எழுத்து, இது ரெண்டுக்கும் உரிய நம்பரை பெருக்கணும்னா வரக்கூடிய ஆன்சர் நடுவில். அப்படி பார்த்தோம்னா ஐ தொண்ணூற்றி ஒம்பது கே. ஏன்னா ஐ வந்து ஒம்பதாவது எழுத்து, கே பதினோராவது எழுத்து, ஒம்பது பதினொன்று தொண்ணூத்தொம்பது. நெக்ஸ்ட்டு ஒரு ரகசிய குறியீட்டு முறையில் ஒன் டுவெண்ட்டி ஃபைவை go to school, one forty சிக்ஸை study in school, one thirty ஃபைவை ரன் டு ஸ்கூல்னு சொல்லியிருக்காங்க. எயிட் த்ரீ ஃபோர் ஒன்ங்கிறத டூ ரன் இன் ஸ்கூல்னு சொல்லியிருந்தா ஸ்டடிக்கு என்ன சிம்பிள், என்ன நம்பர் வரும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம கம்பேர் பண்ணுவோம். One two five, one four six, one three five மூணுலேயும் ஒன்று ஒன்று வந்திருக்கு, மூணு சென்டென்ஸ்லேயும் ஸ்கூல் ஸ்கூல் வந்திருக்கு. அப்போ ஸ்கூலுங்கிறது ஒன்று, ஓகேவா? Next one twenty five, one three five, இது ரெண்டுத்துக்கும் உரிய சென்டென்ஸை பாருங்களேன். ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு go to school, one three ஃபைவ்க்கு ரன் டு ஸ்கூல். ரெண்டுலேயுமே இருக்கிற காமன் வந்து ஃபைவ் ஃபைவ்க்கு வந்து டூ டூ. அப்போ டூனா ஃபைவ். ஏற்கனவே நம்ம ஸ்கூலுக்கு ஒன்றுன்னு முடிவு பண்ணிட்டோம். அப்போ டூக்கு ஃபைவ். நம்மளை கேட்குறது ஸ்டடி என்னன்னு கேட்குறாங்க. One four six eight three four ஒனில் பாருங்களேன், இது ரெண்டுலேயும் காமனாக இருக்கிறது என்ன? அங்கேயும் இன் இருக்குது, இங்கேயும் இன் இருக்குது. அப்போ இன்னுனா நாலு, அப்போ ஸ்டடினா என்ன அர்த்தம்? மூணு. ஸ்டடிக்குரிய குறியீடு மூன்று. Next very simple. சிக்கு மூணு, ஏக்கு ஒன்று, எண்ணுக்கு பதினாலு. அப்படியே கூட்டினீங்கன்னா மூணு ப்ளஸ் ஒன்று நாலு, நாலு ப்ளஸ் பதினாலு பதினெட்டு, பதினெட்டை ரெண்டால் பெருக்குன்னா முப்பத்தாறு. இதே ப்ரொசீஜரில் பெட்டுக்கு இருபத்தி ரெண்டு, கட்டுக்கு இதே ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணிங்கன்னா ஆன்சர் எண்பத்தி எட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின் வெரி சிம்பிள், கொஞ்சம் நல்லா கவனிச்சிங்கன்னா போதும். ஏ என்பவர் பியின் சகோதரன். அப்போ ஏங்கிறது ஆணுன்னு முடிவாயிடுச்சா? சி என்பவர் டியின் சகோதரி. அப்போ சி என்பது பெண்ணுன்னு முடிவு பண்ணிட்டோமா? பி என்பவர் சியின் மகன்னு சொல்கிறாங்க. அப்போ ஏ ஆல்ரெடி ஆண், இப்போ பியும் ஆண் தான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். இப்போ உங்களை கேட்குறது என்ன? சி என்பவர் ஏக்கு என்ன உறவு? சி ஏற்கனவே பெண்ணுன்னு சொல்லிட்டோம் நம்ம. சியின் மகன் தான் பி. அப்போ ஏ ஆல்ரெடி ஆண்னு தெரியும், ஏயும் பியும் சகோதரன் தான். அப்போ சி என்பவர் ஏக்கு என்ன வேணும்? அம்மா.
ஏன்னா ஏ ஆண் சி பெண்ணுன்னு நம்ம ஏற்கனவே முடிவு பண்ணியிருக்கிறோம். ஏயும் பியும் சகோதரன்னு சொல்லிட்டாங்க. ஏங்கிறது பியோட சகோதரன். பி சிக்கு மகன்னா ஏவும் சிக்கு மகன் தான் வரும். ஏவுக்கு சி என்ன வரும்? அம்மா உறவு வரும். அப்போ ஆன்சர் அம்மா. நெக்ஸ்ட்டு எங்கெல்லாம் ப்ளஸ் வருதோ அங்கே மைனஸ் போட்டுக்கணும். எங்கெல்லாம் மைனஸ் வருதோ அங்கே மல்டிப்ளேஷன் சிம்பிள் போட்டுக்கணும். எங்கெல்லாம் பெருக்கல் சிம்பிள் இருக்கோ அங்கெல்லாம் வகுத்தல் சிம்பிள் போட்டுக்கிறோம். வகுத்தல் சிம்பிள் இருக்கிற இடத்துல ப்ளஸ் சிம்பிள் போட்டுக்கிறோம். அதுபடி சுருக்கணும்னா ஆன்சர் இருபத்தி இரண்டு, தேர்ட் ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் நல்லா யோசிங்க. ஒருவர் மேற்கு திசை நோக்கி செல்வதாக சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அவர் கிழக்கிருந்து மேற்க போவார். எந்த சுழற்சியை மேற்கொண்டால் அவர் தெற்கு திசை நோக்கி செல்வார்னு கேட்குறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள். வலது வலது வலது. ஏன்னா கிழக்கிருந்து மேற்க போயிட்டு இருக்கும்போது ஃபஸ்ட்டு ரைட் சைட் டேர்ன் பண்ணும்போது வடக்க போவார். அகைன் ரைட் சைட் டேர்ன் பண்ணும்போது கிழக்க வருவார். அகைன் ரைட் சைட் டேர்ன் பண்ணும்போது தான் தெற்க போவார். அப்போ சரியான சுழற்சி முறை வலது வலது வலது. நெக்ஸ்ட்டு பொருள் அறிந்து வரிசைப்படுத்தணும். ஃபஸ்ட்டு மார்க்கெட்டு போகணும், வெஜிடபிள் வாங்கணும், கட் பண்ணணும், குக் பண்ணணும், ஈட் பண்ணணும். So second option is correct, C A E B D. Next alphabet படி எழுதணும். ஸோ என்ன ஃபஸ்ட்டு வரும்? ஃபெச், அடுத்து ஃப்ளாஸ்க், அடுத்து ஃப்ளூட், அடுத்து ஃபோர்ஸ், அடுத்து fresh. So third answer is correct. அடுத்த கேள்வி, நேற்றைய மறுநாள் சனிக்கிழமை எனில் வியாழக்கிழமை எப்போது வரும்? நேற்றைய மறுநாள் சனிக்கிழமை. அப்போ நேற்றுக்கு என்னைக்கு? வெள்ளிக்கிழமை. வியாழக்கிழமை எப்போ வரும்? நேற்றைய முன்தினம். So fourth answer is correct, நேற்றைய முன்தினம். கொடுத்துருக்க லெட்டர்ஸோட கண்ணாடி பிம்பம் ஃபஸ்ட் ஆன்சர் தான் கரெக்டு. செகண்டில் என்ன தப்புன்னா அஞ்சு தலைகீழாக இருக்குது. தேர்டு கண்டிப்பாக கிடையாது. ஃபோர்த்தில் ஆறு நேராகவே கொடுத்துருவாங்க. ஸோ அதுவும் தப்பு. ஸோ ஃபஸ்ட் ஆன்சர் தான் correct. Next ninety three question பாருங்கள். X O downward upward, X O left arrow right arrow, X O upward downward. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ஓ தான் வரணும், ஆனால் ஓஎக்ஸ்னு வந்திருக்கு. ஸோ ஃபோர்த்து பொருந்தாது. இன்னொரு காரணம் பார்த்தீங்கன்னா மொதல் மூணுலேயும் ஓவுக்கு அப்புறம் ஓவிலிருந்து ஆரோ மார்க்கு வெளியே போகிற மாதிரி தான் இருக்கும். ஃபோர்த் ஒன்றில் மட்டும் ஓவை நோக்கி ஆரோ மார்க் வர மாதிரி இருக்கும். அப்போ வேறுபட்ட ஒன்று ஃபோர்த் ஒன் தான் தொண்ணூற்றி மூணுக்கு. தொண்ணூற்றி நாலில் மற்ற மூணு ஃபிகர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா பாட்டமில் சின்னதாக எட்ஜில் ரெண்டு கோடு இருக்குது. ஃபஸ்ட்டு இதில் மட்டும் அது இல்லை. அப்போ வேறுபட்டது ஃபஸ்ட் ஆன்சர் தான் தொண்ணூற்றி நாலுக்கு. தொண்ணூற்றி ஐந்தாவது வினாவை பொறுத்த வரைக்கும் இன்டர்நேஷ்னல் அப்படிங்கிற வேர்டில் இருக்கிற லெட்டர்ஸை பயன்படுத்தி எந்த வேர்டை நம்மளால் உருவாக்க முடியாதுன்னா நேச்சர். ஏன்னா அதில் யூ இருக்குது, இன்டர்நேஷ்னலில் யூவே வராது. ஸோ தொண்ணூற்றி ஐந்தாவது வினாவுக்கு தேர்ட் ஆன்சர்.
நைன்டி சிக்ஸ் கொஸ்டின் பாருங்கள். கொடுக்கப்பட்டிருக்கிற தாளை கனசதுர வடிவத்தில் மடிக்கணும். எந்த இரண்டு முகங்கள் எதிரெதிராக அமையும்னு கேட்குறாங்க. இதை நல்லா அசியூம் பண்ணுங்கள். சியும் இயும் ஆப்போசிட் ஆப்போசிட்டாக நம்ம ஃபோல்டு பண்ணுவோம். அடுத்து அதே போல் வரும்பொழுது பியும் டியும் ஆப்போசிட் ஆப்போசிட் ஃபேஸாக அமையும். அப்படி ஒரு ஆப்ஷனே இங்கே இல்லை. அதே போல் எஃப்பும் ஏவும் ஆப்போசிட் ஆப்போசிட் ஃபேஸாக அமையும். அந்த ஆப்ஷனும் இல்லை. ஸோ கொடுக்கப்பட்டதில் சரியான விடை third answer C and E. Next first ரெண்டு படத்தை நல்லா அப்சர்வ் பண்ணுங்கள். மொதல் சதுரத்தில் ஒரு முக்கோணம் அடிப்பக்கத்தோடு சேர்த்து அடுத்த சதுரத்தில் உள்ளே கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த சதுரத்தில் ஒரு கிராஸ் சிம்பிள் இருக்குது. அதனுடைய மேல் பக்க கோட்டோட அடிப்பக்க கோட்டோடு எடுத்து அந்த ஃபிகரை நம்ம ஒரு சதுரத்துக்குள்ளே கொடுக்கணும். அப்போ ஃபோர்த் ஆன்சர் is correct. அடுத்து தொண்ணூற்றி எட்டாவது வினாவில் மொதல் ரெண்டு படத்தை முதல்ல நல்லா அப்சர்வ் பண்ணுங்களேன். டயகனலாக கீழே பாட்டமில் இருந்த பெருக்கல் சிம்பிள் அடுத்த படத்தில் மேலே டாப்பில் இருக்குது. நடுவில் இருந்த முக்கோண சிம்பிள் கீழே இருக்குது. அதுபடி பார்த்தோம்னா மொதல் படத்தில் வட்டம் இருக்கிற இந்த சிம்பிள் அடுத்த படத்தில் மேலே டாப்பில் இருக்கணும். மைனஸ் சிம்பிள் பாட்டமில் இருக்கணும். So fourth answer is correct. Next தொண்ணூத்தொம்பதாவது கேள்வி. இந்த படத்தில் இருக்கிற முக்கோணங்களின் மொத்த எண்ணிக்கை பதிமூன்று. நல்லா எண்ணி பாருங்கள். அடுத்து அஞ்சை ஸ்கொயர் பண்ணி நாலை ஸ்கொயர் பண்ணி ரெண்டையும் பெருக்குனா நானூறு. நாலை ஸ்கொயர் பண்ணி மூணை ஸ்கொயர் பண்ணி அந்த ரெண்டையும் பெருக்குனா நூற்றி நாற்பத்தி நாலு. ஸோ ஆறை ஸ்கொயர் பண்ணால் முப்பத்தாறு, அஞ்சை ஸ்கொயர் பண்ணால் இருபத்தஞ்சி, முப்பத்தாறையும் இருபத்தஞ்சு பெருக்குனா ஆன்சர் தொள்ளாயிரம். So third answer is correct.